போதே யோசிச்சேன், நம்ம இந்த தம்பி பிக்கப் பண்ணுவாங்க இல்லையா, ரொம்ப ஆவரேஜ் ஸ்டூடெண்டா இருக்கிறாரு அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனா கரெக்டா அஞ்சு வருஷத்துல முடிச்சுட்டு அண்ணன் நான் டாக்டர் ஆயிட்டேன் அப்படின்னு வந்து கை கொடுத்தாங்க. ரொம்ப கெட்டிக்காரன் அப்படின்னு சொல்லி நான் தட்டி கொடுத்தேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிக சிறப்பான ஒரு மருத்துவமனை, புகழ்பெற்ற மருத்துவமனை வடபழனியில விஜயா ஹாஸ்பிட்டல்ல முக்கியமான ஒரு மருத்துவராக பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இதை எதுக்கு நான் சொல்றேன்னு சொன்னா, அவருக்கு உதவி செய்யங்கிறத சொல்றதுக்காக இல்லை, முயற்சித்தால் வெற்றி பெற முடியும். ஆவரேஜாக இருக்கக்கூடிய மாணவர்கள் கூட ஷைனாக முடியும், மேற்படிப்பு போய் நல்லா பிரகாசிக்க முடியும். அதுக்கு பிடிவாதக்காரனா இருக்கிற குணத்தொகையை தன்னுடைய முயற்சியில் வெற்றி பெற்றார் அப்படிங்கிறது ஒரு சான்று. ஆவரேஜ் மதிப்பெண் எடுத்தால் கூட முயற்சித்தால் நன்ற நல்ல மாணவனாக வர முடியும், உரிய தேர்ச்சியை பெற முடியும் என்பதற்கு புவனேஸ்வரன் என்கிற உலக முதல்வன் ஒரு சான்று. அதனால பிள்ளைங்க வந்து சரியா படிக்கலன்னு யாரும் நீங்க விட்டுறக்கூடாது. அவர் ரொம்ப ஆவரேஜா இருக்கிறான், பிலோ பிலோ ஆவரேஜா இருக்கிறான், சராசரியை விட கீழே இருக்கிறான்னு நினைக்கக்கூடாது. ஒரு நேரத்துல சராசரிக்கு கீழே இருக்கிற மாணவன் டப்புனு பிக்கப் ஆகி மேல வந்துடுவான். ரொம்ப டாப்ல இருக்கிற பசங்க சில நேரங்களில் கீழே போயிடுவாங்க. அப்படிதான் நிறைய நடந்திருக்கு. அதனால பிள்ளைகளை நல்ல முறையில படிக்க வைக்கணும், உயர்ந்த இடத்துக்கு வரவழைக்கணும், அவங்களை ஆளாக்கணும் அப்படிங்கிற அந்த உறுதிப்பாடு ரொம்ப முக்கியம் பெற்றோர்கள். இதற்கு ஒரு சான்றாக இருக்கிற தம்பி புவனேஸ்வரன் என்கிற உலக முதல்வனை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அவர் இப்போது இல்லற வாழ்வை தொடங்கி இருக்கிறார். நம்முடைய பெருமதிப்புக்குரிய அண்ணன் சி வே கணேசன் அவர்கள், நான் முத முதல்ல மங்களூர் தொகுதியில் போட்டியிட்ட போது அவருக்கு கிடைக்க வேண்டிய தொகுதி எனக்கு கொடுத்தார் கலைஞர். நான் வேட்பாளராக நின்னேன். முதல்ல நான் சமயநல்லூர் தான் கேட்டு வாங்கினேன். அதுக்கு பிறகு அவர் என்ன நினைச்சாலும் தெரியல, முதல்வரே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே, நீங்க திட்டக்குடியில் நில்லுங்க, அதான் பழைய மங்களூர், மங்களூர்ல நில்லுங்க அப்படின்னு என் பேரை அறிவிச்சார். அப்ப தனக்கு சீட்டு கிடைக்கலையே வருத்தத்துல அவர் ஒதுங்கி போகல. கலைஞர் ஆணையிட்டு விட்டார் என்று களத்திலே இறங்கி நமக்காக பணியாற்றினார். வெறும் இரண்டாயிரம் ஓட்டு வித்தியாசம் அன்னைக்கு ஜெயிச்சோம். முதல் முறையா சட்டமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடியெடுத்து வைத்தது மங்களூர் தொகுதியில் இருந்துதான். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வாழ்த்துக்களோடுதான். அதன் பிறகு ஒரு இடைவெளி ஏற்பட்டது. அதிமுக கூட்டணியிலே சில காலம், சில மாதம் நாம் இருந்தோம். அப்போது இரண்டாயிரத்தி ஆறிலே ரெண்டு தொகுதிகளை வென்றோம். அதிலே திட்டக்குடியும் ஒன்று.
இரண்டாவது முறையாக நாம் இந்த தொகுதியிலே வெற்றி பெற முடிந்தது. காட்டுமன்னார்குடி ஒன்று. அதன் பிறகு நாடாளுமன்றத்திலே முதன் முதலாக இரண்டாயிரத்தி ஒன்பதிலே அடியெடுத்து வைத்தோம். அது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வாழ்த்துக்களோடுதான் நாடாளுமன்றத்திலும் அடியெடுத்து வைத்தோம். இன்றைக்கு தமிழகத்திலே தென்னிந்தியாவிலேயே அம்பேத்கர் பெயரில் இயங்கக்கூடிய ஒரு இயக்கம் ஒரு மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். வடக்க பிஎஸ்பி ராம்விலாஸ் பாஸ்வான், அதற்கு பிறகு இந்தியாவில் மூணாவதா அம்பேத்கர் இயக்கம் ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றது என்றால் அது விசிகே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். இந்த அங்கீகாரத்தையும் நாம் யாரோடு கூட்டணி வைத்து பெற்றிருக்கிறோம் என்றால் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களோடு நாம் கூட்டணி வைத்து நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்கிற நிலையை எட்டியிருக்கிறோம். மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். இன்னைக்கு பல கட்சிகள் வந்து தேர்தல் ஆணையத்தின் பதிவையே இழக்க நேர்ந்து விட்டது. இப்ப ரெஜிஸ்டர்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படிங்கிற அந்த தகுதியை இழந்திருக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு கட்சி அரசியல் கட்சிங்கிற தகுதியை இழந்துட்டாங்க. ஆனால் நாம் முப்பத்தைந்து ஆண்டுகளாக இந்த களத்திலே நிற்கிறோம். இருபத்தைந்து ஆண்டுகளாக தேர்தல் களத்திலே நிற்கிறோம். படிப்படியாக படிப்படியாக அங்குலம் அங்குலமாக வளர்ந்து ஒரு மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெற்று இந்த கட்சிக்கு சொந்த சின்னம் பானை சின்னம் என்கிற சின்னத்தையும் வென்றெடுத்திருக்கிறோம். இந்த டிராவல், இந்த நீண்ட நெடும் பயணத்தில் நமக்கு எல்லா வகையிலும் உற்ற துணையாக இருந்து ஊக்கப்படுத்தி இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம்தான், அந்த கூட்டணி தான் என்பதை மறந்துவிடக் கூடாது. அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளை எப்படியாவது வெளியேற்றிவிட வேண்டும். அதிலிருந்து வெளியேற்றிவிட்டால் திமுக கூட்டணியை பலவீனப்படுத்தி விடலாம் என்று பலரும் கணக்கு போட்டு நமக்கு எதிராக விமர்சனங்கள் செய்கிறார்கள். நான் திமுக கூட்டணி விட்டு வெளியே வந்தேன்னா ஒருத்தரும் நம்மளை பத்தி பேச மாட்டான், சோசியல் மீடியாவில் பேச மாட்டான். நம்ம இயக்கத்திலே இருந்து நம்மால பிரபலமாகி இன்றைக்கு நமக்கு எதிராக அவதூறு பரப்புற சில தற்கொலைகளை பார்க்கிறோம், அற்பர்களை பார்க்கிறோம், நன்றி கெட்ட கும்பலை பார்க்கிறோம். ஒன்று ரெண்டு பேர் இங்க என்கிட்ட வரணும்னா அவனுக்கு எந்த அடையாளமும் இல்லை, அட்ரஸும் கிடையாது.
நம்மளால அவங்களுக்கு அட்ரஸ் கிடைச்சது. அவங்களை தேடி பிடிச்சு எடுக்கிறாங்க. இன்னைக்கு பிஜேபி காரன், ஆர் எஸ் எஸ் காரன் ஊர் ஊரா ஊடுருவுகிறார்கள். சேரிகளுக்கு வந்து உங்க கோயிலுக்கு ரெண்டு லட்சம் தரேன், மூணு லட்சம் தரேன், உங்களுக்கு கார் லோன் தரேன், உங்களுக்கு டிராக்டர் லோன் வாங்கி தரோம், சென்ட்ரல் ஃபண்ட்ல உங்களுக்கு நிதி உதவி செய்யறோம், வீடு கட்டி தரோம், இப்படி எல்லாம் வந்து தலித் மக்கள் மத்தியில் ஊடுருவுறாங்க. அவங்க எல்லாம் யாருன்னா விசிகாவும் வளரக்கூடாது, திமுகவும் வளரக்கூடாதுன்னு நினைக்கிற கும்பல். தமிழ்நாடு முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்கள் திருமாவளவன் தலைமையிலே இப்படி அணிதிரண்டு நிற்கிறார்களே, ஒரு அங்கீகாரத்தை வென்றெடுத்து விட்டார்களே, இவர்கள் மேலும் வளர்ந்துவிடக் கூடாது என்று நமக்கு எதிராக சிந்திக்கக்கூடியவர்கள் நம்முடைய கிராமப்புறங்களுக்கு வந்து கோவிலுக்கு பணம் தருகிறோம் என்று சொன்னால் ஏமாந்து விடக்கூடாது. அந்த கோவிலை கட்டுறதுக்கு நமக்கு வழி இருக்கு, அதுக்கு நாம நிதி திரட்ட முடியும். அரசாங்கமே ரெண்டு லட்சம் ரூபாய் தராங்க கோயில் கட்டுறதுக்கு. அதனால ஆர் எஸ் எஸ் காரன் வந்து பணம் கொடுத்தானா வாங்காதீங்க. இப்ப காட்டுமன்னார் கோயில் தொகுதியில ஒரு ஆர் எஸ் எஸ் காரன் உள்ள நுழைஞ்சு நிறைய கோயிலுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுக்குறாங்க. இந்த எலெக்ஷன் கூட அந்த மாதிரி நிறைய முயற்சி நடக்கும். ஆர் எஸ் எஸ் காரங்க, பிஜேபி காரங்க இன்னைக்கு திமுக கூட்டணிக்கு எதிராக பல பேரை இறக்கி விடுறாங்க. நீங்க கட்சியை தொடங்குங்க, திமுக விமர்சனம் பண்ணுங்க, திருமாவளவனை விமர்சனம் பண்ணுங்க. அவங்க டார்கெட்டே ரெண்டே பேர் தான், ஒன்னு திமுக, இன்னொன்னு விசிகா. நீங்க சோசியல் மீடியாவில பார்த்தா தெரியும். நாளைக்கே நம்ம திமுக விட்டு வெளியே வந்தோம்னா நம்மளை யாரும் பேச மாட்டான். நம்மளை விமர்சிக்கிறதுக்கு காரணமே இவன் ஏன் திமுகவோட இருக்கிறான் அப்படிங்கிறது தான். நீண்ட பயணத்துல திமுக தான் நமக்கான அங்கீகாரத்தை பெற்றெடுத்து வென்றெடுத்து தந்திருக்கிறது. திமுக தான் நாம பேசுற கொள்கையை பேசுகிறது, சமூக நீதியை பேசுகிறது. பெரியார் அரசியலும் அம்பேத்கர் அரசியலும் தான் நாம் உள்வாங்கிக் கொண்ட அரசியல். அதே அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் பேசுகிறது. அவங்களோட நம்ம பயணிக்க முடியும். திடீர்னு ஒரு நடிகருக்கு செல்வாக்கு, அவர் போகிற இடமெல்லாம் லட்சக்கணக்கான மக்கள். நாம் நடத்திய தேசம் காப்போம் பேரணியில் எத்தனை லட்சம் பேர் திரண்டார்கள்? பத்து லட்சம் பேருக்கு மேல் திரண்டார்கள். எந்த ஊடகமாவது அதை பெரிதுபடுத்தி காட்டியதா? திருமாவளவன் வந்தார், இதோ இறங்குகிறார், இதோ ஏறுகிறார், கூட்டமான கூட்டம், நாடே அதிர்ச்சியில் உறைந்து கிடக்கிறது அப்படின்னு எவனாவது ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்தானா? ஆனா இன்றைக்கு நடிகர்களுக்கு அந்த முக்கியத்துவத்தை திட்டமிட்டு தருகிறார். வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் எவ்வளவு பேர், அதுவும் ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு கூட்டம் கலையில தமிழ்நாட்டில் நள்ளிரவுக்கு மேல் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டுகிறார்கள் இருக்கிறார்கள் என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். ஆனா இந்த புதிதாக கட்சி தொடங்கி இருக்கவங்களாம் ஆறு மணிக்கு மேல பேச மாட்டாங்க.
நாலு மணிக்கு மூணு மணிக்கு ஆரம்பிச்சு நாலு மணிக்கு மேடைக்கு வந்து அஞ்சு மணிக்கு பேச தொடங்கி அஞ்சரைக்கு நிகழ்ச்சி முடிச்சுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கூட்டம் நிக்காது, அந்த கூட்டம் கலைஞ்சு போயிடும். இதுதான் அவங்க ஸ்ட்ராட்டஜி. சனிக்கிழமை தான் இப்ப அரசியல் பண்றாங்க, மற்ற நாள்ல என்ன பண்றாங்கன்னு தெரியல. நமக்கு மாசத்துல முப்பது நாள் அரசியல், வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அரசியல், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபது மணி நேரம் அரசியல். எந்த நேரம் மக்களோடு இருக்கிறோம். ஆனா எந்த மீடியாவும் இதை உரிய முறைப்படி கூட அடையாளப்படுத்துவதில்லை. இப்ப எதிராக பேசுறதா இருந்தா அதை மட்டும் கட் பண்ணி போடுவோம். இப்படி விஜய் தாக்கு திருமாவளவன் திருமண நிகழ்ச்சி அதை மட்டும் எடுத்து போடுவான், வேற எதுவும் போட மாட்டான். நம்ம மாநாடுகளை வந்து நாம வந்து ஹீரோ கிடையாது, ஆனா லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. தமிழ்நாட்டுக்குள்ள இப்படி ஒரு திரட்சியை விடுதலை சிறுத்தைகள் பெற்றிருக்கிறது என்று எந்த ஊடகமும் பதிவு செய்யவில்லை. இதை நான் ஏன் சொல்றேன்னா, ஊடகங்கள் பண்ற இந்த மீடியா ஹைப் ஒரு உயர்த்தி பிடிக்கிற மாதிரி அதை பார்த்து யாரும் ஏமாந்துடக்கூடாது. அப்புறம் வந்து விசிகாவில தான் நிறைய பேர் போறாங்க. ஏன் விசிகாவில இருந்து போறாங்க? எதுக்கு போவாங்க? விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இதுவரை விஜயகாந்த் வந்தப்ப அப்படிதான் சொன்னாங்க. விஜயகாந்த் வந்தப்ப ஐயா அவ்வளவுதான், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருக்கிறது. தேமுதிக இன்னும் எந்த முடிவும் எடுக்க முடியாத நிலையில நிற்குது. இதுதான் இன்னைக்கு இருக்கிற யதார்த்தம். எந்த நடிகராலும் சிறுத்தைகளை மாய வலைக்குள் சிக்க வைக்க முடியாது. சிறுத்தைகள் புடம் போட்ட கொள்கை புடம் போட்ட தங்கமாய் வளர்ந்து வரக்கூடியவர்கள். தமிழ்நாட்டிலே கொள்கை கோட்பாட்டின் அடிப்படையிலே விவாதிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் விடுதலை சிறுத்தைகள். சும்மா சில தற்கொலைகளை பதர்களை தூண்டி விடுறாங்க. எவனோ ஒருத்தன் கிளம்புறான், ஆ ஊர் மீடியாவை பேசிட்டா போதுமா? உடனே அவன் பறையர் தலைவர் பறையர் தலைவர் இப்படி பிரச்சாரம் பண்றாங்க. விடுதலை சிறுத்தைகள் கொள்கை வழியில்தான் அரசியல் படுத்தி மக்களை அணிதிரட்டி இருக்கிறோமே தவிர சாதி அடிப்படையில் மக்களை அணிதிரட்டவில்லை. சாதி அடிப்படையில் மக்களை அணிதிரட்டவில்லை. இது பறையர் சென்டிமெண்ட் என்கிற அந்த சாதி உணர்வின் அடிப்படையில் வளர்ந்த இயக்கம் இல்லை. சமூக நீதி அரசியலின் அடிப்படையில் வளர்ந்த இயக்கம், அம்பேத்கரின் அரசியல் அடிப்படையில் வளர்ந்த இயக்கம், பெரியாரின் அரசியல் அடிப்படையில் வளர்ந்த இயக்கம், மார்க்சிய அரசியல் அடிப்படையில் வளர்ந்த இயக்கம். யாராலும் இந்த இயக்கத்தை அசைக்க முடியாது, பலவீனப்படுத்த முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒருத்தன் பிறந்து இனிமே வரணும், அதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கொள்கை கோட்பாட்டு வழியிலே இயக்கக்கூடியவர்கள். இதை நாடு உணரும். எனது அருமை தோழர்களே, விழிப்பாயிருங்கள். கிராமத்துக்குள்ள போய் ஆர் எஸ் எஸ் பிஜேபி உள்ள நுழைஞ்சு இந்த மக்களை வந்து சிதறடிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. நீங்க கவனமா இருக்கணும். இது வந்து முக்கியமான ஒரு செய்தி. இது திருமண நிகழ்ச்சியாக இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான செய்தியாக இதை நான் உணர்கிறேன். நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சமூக ஊடகங்களில் எவன் என்ன அவதூறுகளை பரப்பினாலும் அதை பொருட்படுத்த வேண்டாம். அதற்கு யாரும் எதிர்வினை ஆற்ற வேண்டாம். கண்டுக்கே கண்டுக்காதீங்க. அது ஒரு பிரச்சனையே கிடையாது. மக்களுக்கு நாம் வேலை செய்தால் போதும். திமுக தலைமையிலான கூட்டணி அது மட்டும்தான் இங்க கூட்டணியா இருக்கு. அண்ணா திமுகவும் பிஜேபி இன்னும் ஒட்டல, சேர்ந்ததா சொல்றாங்க, ஒட்டல. விஜய் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. இப்படி எல்லாம் சிதறி கிடக்கிறாங்க எதிரில் நிற்கிறவங்க. கூட்டணியா இன்னும் உருவாகல. திமுக தலைமையில் தான் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இடதுசாரிகள், இஸ்லாமிய கட்சிகள், மதிமுக, இப்படி பத்துக்கும் மேற்பட்ட கட்சிகள் ஒன்று சேர்ந்து இரண்டாயிரத்தி பதினாறில் இருந்து கட்டுக்கோப்பாக இயங்குகிறோம். இந்த கூட்டணி கட்டுக்கோப்பாக இருப்பதற்கு நாம வந்து கொள்கையில உறுதிப்பாட்டோடு இருக்கிறோம். இதை அவன் எப்படி விமர்சனம் பண்றான்னா திமுக கொத்தடிமையா இருக்கிறான். விடுதலை சிறுத்தைகள் இப்படி யாரும் அடிமைப்படுத்திவிட முடியாது. அப்படி எளிதாக யாரும் கையாண்டு விட முடியாது. நாங்கள் எடுத்துக்கொண்ட கொள்கை நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதனால் திமுக கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம். அதனால் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம். ஆகவே வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே எத்தனை பேரை களத்தில் இறக்கிவிட்டாலும் அவ்வளவு பேரையும் வீழ்த்திவிட்டு இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அதுதான் நீங்கள் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டிய ஒன்று. உங்களுக்கு இருக்கிற ஒரே ஏக்கம் இந்த மாவட்ட நிர்வாகம் போடலைங்கிறது தான். அதுதான் தெரியும். இடையில அம்மா சின்னம்மா இறந்து போயிட்டாங்க. அப்புறம் நான் லண்டன் போயிட்டு வந்தேன். இன்னும் அதை என்னால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. கட்டாயமா இந்த ஒரு ஒரு வாரங்களுக்குள்ளாக நாம் அறிவித்தாக வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடி இருக்கிறது. விரைவில் அறிவிப்போம். ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்கிற அறிவிப்பு விரைவில் வெளிவரும். எல்லோருக்கும் பொறுப்பு உண்டு. ஒரே நாளில் அறிவிக்க முடியாது, அடுத்தடுத்து அறிவிக்கப்படும் என்பதை இருபத்தி இரண்டாயிரம் பேர் விண்ணப்பம் செஞ்சிருக்கிறாங்க. பொறுப்பு கேட்டு பொறுப்பு மட்டும் இருபத்தி இரண்டாயிரம் பேர். எல்லாம் டிஜிட்டல் பண்ணிட்டோம், எல்லாம் கம்ப்யூட்டர் சிஸ்டத்துல ஏற்றிட்டோம். ஒரு மாசம் தான் ஆகுது அதை ஏற்றி முடிச்சு. அவ்வளவு பேருக்கும் பொறுப்பு கொடுக்கணும். ஏற்கனவே மாவட்ட செயலாளர்களாக இருந்து பொறுப்பு இல்லாம பல பேர் இருக்கிறாங்க. மண்டல பொறுப்பாளர்களாக இருந்து பொறுப்பு இல்லாம இருக்கிறாங்க. பாரு, பொறுப்பு இல்லாம உட்கார்ந்துருக்கிறாரு.
ராஜா தமிழர்களுக்கு பொறுப்பு இல்லை, அவருக்கு கொடுத்த பொறுப்பு வேணாங்கிறார். என்ன பொறுப்பு கொடுத்தாலும் வேணாங்கிறார். என்ன பொறுப்பு தான் கேட்கறாரு தெரியல எனக்கு. எந்த பொறுப்பு கொடுத்தாலும் வேணாங்கிறார், தொண்டனாக இருந்து வேலை செய்யறேன்றார். அந்த மாதிரி கிட்டுக்கும் பொறுப்பு இல்லை. எத்தனை வருஷம் பொறுப்பு இல்லாமல் இருந்தாலும் நாங்கள் சிறுத்தைகளாகத்தான் இருப்போம். அதுதான் இந்த கட்சிக்குள்ள சிறப்பு. உடனே ஒரு நாலஞ்சு பேர் போன கட்சி விட்டு நாம் நீக்கல, எவனையும் நீக்கல. ஒரே ஒரு ஆளை மூணு மாசம் சஸ்பெண்ட் பண்ணோம். அதுக்கே அவன் ஓடிட்டான், சங்கராச்சாரி கிட்ட போய் விழுந்துட்டான். அப்புறம் யாரையுமே நம்ம கட்சி விட்டு நீக்கவே இல்லை. எல்லாம் மூணு நாலஞ்சு பேர் போயிட்டாங்க, அவ்வளவுதான். யாரையும் நீக்கல, அவங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்க குற்ற உணர்வுல. பொறுப்பே இல்லாத நிலையிலும் கூட என் உயிருக்கு உயிரான விடுதலை சிறுத்தைகள், நாங்கள் சிறுத்தைகள் தான், திருமாவளவன் தலைமையில் இயங்கக்கூடியவர்கள் தான் என்று இன்றைக்கும் உறுதிப்பாட்டோடு இருக்கிறார்கள். எத்தனை நடிகர்கள் கதாநாயகர்கள் வந்தாலும் அவர்கள் பின்னால் நாங்கள் மயங்கி போகக்கூடியவர்கள் அல்ல என்கிற திறம் படைத்தவர்கள், வலிமை படைத்தவர்கள் சிறுத்தைகள் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, அப்படிப்பட்ட ஒரு சிறுத்தைகளது முன்னணி தோழர் தான் குணசேகரன் என்கிற குணத்தொகையன். அவருடைய இல்ல திருமணத்தில் பங்கேற்றதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடன் ஸ்டாலின் ப்ரோக்ராம் இருக்கு, நான் வந்ததும் பத்து நிமிஷத்துல போகணும்னாரு அண்ணன். நீங்க நிகழ்ச்சி முடிகிற வரை இருக்கணும்னு நம்ம கேட்டுக்கொண்டோம். அதனால் அமர்ந்திருக்கிறார். நம்மோடு நீண்ட நேரம் காத்திருந்து இந்த மணவிழாவை சிறப்பித்த இந்த மண்ணின் மைந்தர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சி வே கணேசன் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.